Hi viewers, இந்த உலகத்தில் இருக்கிற டாப் ஃபைவ் விமான நிறுவனங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேர்ல்டு டாப் ஃபைவ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது கேத்தே பசிபிக். இந்த நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சிட்னியில் தொடங்கியிருக்காங்க. இந்த நிறுவனம் Airbus eight three twenty one A L, eight three thirty, eight three fifty, Boeing seven seventy seven, seven forty seven ரவ ரக விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இது ஃபைவ் ஸ்டார் விமான நிறுவனங்களில் ஒன்றா இருக்குது. இவங்க அஞ்சு கண்டத்தில் இருக்கிற எண்பத்தி மூணு நாடுகளில் இவங்களோட நிறுவனத்தை செயல்படுது. இவங்க விமானத்தில் ப்ரீமியம் எக்கனாமிக் கிளாஸ் சீட்டில் four K screen, Bluetooth and U S B போர்ட்ஸ்லாம் இருக்குது. பிஸ்னஸ் கிளாஸ் சீட்டில் ஃபுல் பெட் மாதிரி ஸ்லைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டில் ட்ரிபிள் ஒன் கேபின் லேயரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் லக்ஸரியாக கொடுத்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிறது ஏனா. இது ஒரு ஜப்பான் விமான நிறுவனம். இந்த நிறுவனம் உள்நாடு மற்றும் சர்வதேச அளவில் செயல்படுறாங்க. இந்த விமான நிறுவனம் Airbus eight three twenty, eight three twenty one, Boeing triple seven, seven eighty seven ரக விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இவங்க ப்ரீமியம் எக்கனாமிக் சீட்டில் WiFi and upgrading dining space தராங்க. பிஸ்னஸ் கிளாஸில் அதிகமான ப்ரைவசியோடு இருக்கிற மாதிரி சீட்டில் ஸ்லைடிங் டோர் வச்ச ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் சீட்ஸில் மோஸ்ட் லக்ஸரியாக லேவிஷாக அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்கிறது எமிரேட். இது மிடில் ஈஸ்டோட பெரிய விமான நிறுவனமாக இருக்குது. இவங்க எண்பது நாடுகளில் நூற்றம்பது விமான நிலையங்களில் செயல்படுறாங்க. ஒரு வாரத்துக்கு மூவாயிரத்தி அறநூறு விமானங்கள் இந்த நிறுவனத்தோடது பறக்குது. இந்த நிறுவனம் Airbus eight three eight and Boeing seven seventy seven ரக விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இவங்களோட எக்கனாமிக் கிளாஸ் சீட் ரொம்பவே சிம்பிளானதாக இருக்குது. இவங்களோட பிஸ்னஸ் கிளாஸ் சீட்டில் personal mini bar, twenty seven inch screen கொடுத்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ். இந்த நிறுவனம் Airbus eight three fifty, eight three eighty, Boeing seven seventy seven, seven thirty seven ரக விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த நிறுவனம் நாற்பத்தோரு நாடுகளில் நூற்றி முப்பது விமான நிலையங்களில் செயல்படுது. இவங்களோட ப்ரீமியம் எக்கனாமிக் சீட்டில் neckrest, footrest, thirty three inch screen, free WiFi இவங்களோட கொடுத்துருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ் கிளாஸில் சீட்டில் fully flat bed, eighty inch screen and கையால் செய்யப்பட்ட லெதர் சீட்ஸு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸு கொடுத்துருக்காங்க.
இவங்களோட ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டில் கையால் செய்யப்பட்ட leather seats, private seat, convertible four flat bed கொடுத்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது கத்தார் ஏர்வேஸ். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் தோஹாவில் இருக்குது. இவங்க ரெண்டாயிரம் மாடர்ன் விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இதில் Airbus eight three eighty, eight three fifty, Boeing seven seventy seven, seven eighty seven விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. இவங்க உலகம் முழுக்க நூற்றி எண்பது விமான நிலையங்களில் செயல்படுறாங்க. இவங்களோட எக்கனாமிக் சீட்டை மோஸ்ட் கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ் கிளாஸ் சீட்டை ஒன் டு ஒன் சீட் லேயராக கொடுத்துருக்காங்க. எல்லா சீட்டுக்கும் ஸ்லைடிங் டோர்ஸும் இருக்குது. இவங்களோட ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டில் ப்ரைவசி டிவைடர்ஸும் ஃப்ளாட் பெட்ஸும் கொடுத்துருக்காங்க.